ஏன்னா சின்ன வயசுலேருந்து எல்லாருமே என்னை வந்து பிரபாகரன் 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 போது நீ அந்த படத்தை அப்போ போகிறந்த அப்பாங்க இல்லை இல்லை நான் எமோஷன் ஆகக்கூடாதுன்னு தான் இருக்கேன் கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசினாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்துலேயும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு முக்கியம்ல கடைஸ்வரிக்கு நம்பி ஜெயகாந்த் பையன் எனக்கு பெரிய சிங்கம்புள்ளி என்ன சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு நல்ல தலைவர் தலைவரை அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அழுதுட்டு இருக்காங்க நிறைய பேர் கிண்டல் பண்ற இந்த உயிர்க்கால சிசைக்கு எங்கள் அப்பாவை நினச்சி நிலந்தோறும் நான் அழுவேன் அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோல்வ நினைச்ச அழுகலை என்னை சூழ்ச்சியில் தோக்கடிக்கிறேன் நான் அழுகலை எங்கள் அப்பாவை நினச்சி எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன் நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்கே இருக்க ஒவ்வொரு ஃபோட்டோவும் என்னோடய ஸ்கூல் புக்கில் நான் படிக்கும்போது எங்கள் அப்பாவோடய ஃபோட்டோ ஒவ்வொருத்துலேயும் எங்களோடய ஒரு ஒரு நோட்லேயும் எங்கள் அப்பாவோடய ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்டில் அந்த குதிரையில் வந்து அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில் வரதா இருக்கட்டும் ஒன்று ஒன்றும் என்னோடய எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் நீங்கள் இந்த இன்னைக்குடன் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு நான் சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவை ரசித்து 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 என்னைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் இல்லையே நம்ம கூட தான் இருக்கார்